Glory be to God. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். ஆம், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். ஆனால் அவை எல்லாவற்றிலிருந்தும் விடுவிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த காலை வேளை கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். எந்த சூழ்நிலையும் எந்த சூழ்நிலையிலேயும் கற்பனை கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாக நாம் மாறுவோம் என்றால் நிச்சயமாகவே எந்த தீங்கு தீமைகள் வந்தாலோ நம்மை அறியாமலேயே அது நம்மை விட்டு போகும். பெரிய காரியங்களை அவர் நமக்காக செய்வார். ஒரு வசனத்தை வாசிப்போம். பிரசங்கியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனம். கற்பனையை கை கொள்ளுகிறவன் ஒரு தீங்கையும் அறியான். ஞானியின் இருதயம் காலத்தையும் நியாயத்தையும் அறியும். எல்லா காரியத்துக்கும் காலமும் நியாயமும் உண்டு. ஆதலால் மனுஷனுக்கு நேரிடும் சஞ்சலம் மிகுதி. எஸ், என்னை கேட்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இங்கே நாம் வாசித்தோம், கற்பனையை கை கொள்ளுகிறவன் ஒரு தீங்கையும் அறியான். ஆம், தொடர்ந்து வாசிக்கிற பகுதியில் நாம் வாசிக்கிறோம், மனுஷனுக்கு நேரிடுகிற சஞ்சலம் மிகுதியாக இருக்கிறது. மிகுதியான துக்கங்கள், சஞ்சலங்கள், கஷ்டங்கள், வியாதிகள் நிறைந்த உலகத்திலே தான் நாம் இருக்கிறோம். ஆனால் அந்த இடத்துலையும் கூட நாம் கற்பனைகளை, தேவனுடைய ஒவ்வொரு கட்டளைகளையும் கை கொள்ளுகிறவர்களாக நாம் ஜீவிக்கிறோம் என்றால் நிச்சயமாகவே ஒரு தீங்கும் நாம் அறிய மாட்டோம். அதனுடைய அர்த்தம், ஆமென், நாம் அறியாமலேயே அந்த தீமைகள் நம்மை விட்டு போகும். அல்லாவிட்டால் தீங்கு தீமைகள் நமக்கு இருக்கும். ஆனால் அந்த வேதனை அதிகமாக தாக்காதபடிக்கு கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூடவே இருக்கும். ஹல்லேலூயா. அவர் தம்முடைய சிறகுகளாலே நம்மை மூடுவார் என்று வாசிக்கிறது போல அவருடைய பிரசன்னத்தினால் அவர் நம்மை மூடி மறைக்கும் போது வெளியே நின்று பார்க்கிறவர்களுக்கு அது பெரிய தீங்காக இருக்கலாம், அது பெரிய தீமையாக இருக்கலாம், அது பெரிதான ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். ஆனால் நாம் கற்பனையை கை கொள்ளுகிறவர்கள் என்றால் ஆமென். உண்மையாகவே வசனத்தின்படி ஆவியானவர் சொல்லுகிறார், அந்த தீங்கை நாம் அறிய மாட்டோம். ஹல்லேலூயா. இந்த வேதனையை நாம் அறிய மாட்டோம். கர்த்தர் அற்புதமாக நம்மை கடக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. அவர் தம்முடைய பிரசன்னத்தினால் நம்மை மூடுவார். அந்த பிரசன்னம் அந்த மிகுதியான சஞ்சலம், மிகுதியான கஷ்டத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நிச்சயமாகவே கர்த்தர் நமக்காக பெரிய காரியங்களை செய்வார். அடுத்து வாசிக்கிறோம், ஞானியின் இருதயம் காலத்தையும் நியாயத்தையும் அறியும். ஆம், தேவனுடைய உயரத்திலிருந்து வருகிற, பரத்திலிருந்து வருகிற ஞானம் நமக்குள்ளே இருந்தால் ஆவியானவர் நமக்கு நாம் போகிற காலங்களை நமக்கு முன்னமே வெளிப்படுத்தி தருவார். நியாயம் எது, நீதி எது, கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி தருவார். ஹல்லேலூயா. ஆமென். அடுத்த வசனத்துல எல்லா காரியத்துக்கும் காலமும் நியாயமும் உண்டு. எல்லா காரியங்களும் பூமியில நடக்கிற ஒவ்வொரு காரியங்களை நாம் பார்க்கும்போதும் ஆமென், ஒரு காலம் வருகிறது, அது அந்த காலத்தை பார்த்திருக்கிறவர்கள் உண்டு, அந்த நியாயத்தை பார்க்கிற இருக்கிறவர்கள் உண்டு. ஆனால் ஆதலால் மனுஷனுக்கு நேரிடும் சஞ்சலம் மிகுதி. ஹல்லேலூயா. அப்போது கர்த்தர் நமக்கு உணர்த்துகிறது என்னவென்றால், எந்த காலத்திலேயும் எந்த நேரத்திலேயும், ஆம், நியாயமான காரியங்களும் அநியாயமான காரியங்களும் எது வந்தாலும், ஹல்லேலூயா, கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாய் நாம் இருந்தால் நாம் ஒரு தீங்கையும் அறிய மாட்டோம். மிகுதியான சஞ்சலத்திலேயும் மிகுதியான துக்கத்தின் நடுவிலேயும் மிகுதியான பிரச்சனை நடுவிலேயும் கர்த்தர் நம்மை ஜெயமாக ஜெயமாக வழி நடத்துவார். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாகவே கர்த்தர் அவன் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வசனத்தின்படி கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். ஏசப்பா ஸ்தோத்திரம். எங்கள் அளவில்லாமல் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமாண்டவரே, நீர் சொன்னீரே, கற்பனைகளை கை கொள்ளுகிறவன் ஒரு தீங்கையும் அறியான். ஆமாண்டவரே, எத்தனையோ முறை அப்பா தீங்கு, பெரிய தீங்கு, பெரிய தீமைகள், பெரிய கஷ்டங்கள், பெரிய போராட்டங்கள் வாழ்க்கையிலே வந்தபோது அதை நீர் லேசான காரியமாக மாற்றினீரே தகப்பனே. உம்முடைய கிருபைக்காக நன்றி அப்பா. உம்முடைய பிரசன்னத்தினாலே, உம்முடைய அன்பினாலே அப்பா நீர் எங்களை பாதுகாத்து அப்பா எங்களை அணைத்து கொண்ட உம்முடைய கிருபைக்காக நன்றி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்னும் நாங்கள் இன்னும் உம்மை அறியணுங்க தாவே. ஞானத்தையும் அப்பா நியாயத்தையும் அறிகிறதை விட உம்முடைய கற்பனைகளை அறிந்து, உம்மை அறிந்து, உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு அப்பா உம்மை நேசித்து முன்னேற அப்பா எந்த தீங்கு தீமைகள் அணுகாதபடிக்கு அப்பா நாங்கள் வெற்றிகரமாக ஒரு வாழ்க்கை வாழ நீர் கிருபை செய்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே மிகுதியான துன்பத்தின் நிமித்தம், மிகுதியான சஞ்சலத்தின் நிமித்தம், மிகுதியான கஷ்டத்தின் நிமித்தம் இருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களை நீர் ஆற்றி தேற்றுவீராக.
இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ரட்சிப்புண்டு, விடுதலை உண்டு, சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு. எல்லா காரியங்களுக்கும் ஒரு தீர்வு இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உண்டு. அந்த கர்த்தர் இன்றைக்கு பேசி இருக்கிற ராஜா, ஒவ்வொருவரை நீர் ஆட்கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமான அப்பா இயேசு கிறிஸ்து கொடுக்கிறதான நித்திய ஜீவன், நித்திய சமாதானம், நித்திய ஆறுதலுக்குள்ளே எல்லாரும் பிரவேசிக்க உதவி செய்யுங்க அப்பா. அப்பா நாங்கள் விசுவாசிக்கிறோம், அப்படியே செய்யுங்க. ஜெபத்தை கேட்டபடியால் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். May God bless you all. Amen. Praise the Lord.